இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்து பிரவுன் மணி சொன்னதே யோசிச்சுட்டு இருக்காங்க. பாப்பா இப்படியே பொய் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லி பிரவுன் மணி சொன்னதை நினச்ச பார்த்த ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம் அந்த ஆள் சொன்னது சரிதான், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஆள் வந்துட்டு முத்துக்கண்ணுலையோ மீனா கண்ணுலையோ படத்தா போகிறாரு. அப்போ ஒவ்வொரு டைமும் இதேமாரி நம்ம ஒரு பிளான் போட்டுகிட்டே இருக்க முடியாது. அதனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். அதுக்காக நம்மளோட விஷயத்தை எல்லாமே வீட்டில் சொல்லவும் முடியாது. இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்க ஒரே துருப்புச்சீட்டு இந்த மனோஜ் தான். இந்த மனோஜை முழுசாக நம்ம கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நாளை மின்னி நம்மளோட விஷயம் அந்த வீட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சாலும் மனோஜ் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் ரூம்குள்ளே வராரு. இப்போ ரோஹிணியை பார்த்துட்டு, என்ன ரோஹிணி ரொம்ப தீவிரமாக இதை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா வித்யாட்ட சொன்ன மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை காரணம் காட்டி நம்மளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்த மாட்டாங்க. பேசாமல் இதை பற்றி மனோஜ் கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, என்ன ரோஹிணி நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீ என்ன தீவிரமாக யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இல்லை மனோஜ் அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்ல வரவும் அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு, ஆமாம் ரோஹிணி நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுன்ட்டு இருந்தேன். மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, ஒருவேளை மனோஜ் இந்த விஷயத்தை தான் பேச வரானோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஏ ரோஹிணி உங்கள் அப்பா வந்து மறுபடியும் ஒரு அஞ்சு லட்சம் அனுப்பிச்சாருன்னு சொன்னேன் இல்லை, அது உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, அடப்பாவி இதைத்தான் கேட்க வந்தையா, எப்போ பாரு பணம் பணம்னு அதை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மனோஜ் என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ரோஹிணி ட்ரீமில் இருக்கியா, நான் வந்ததுலேருந்து பார்க்குற என்னமோ யோசிச்சுட்டே இருக்க, நான் சொன்னது கூட உன் காதுல விழுகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, ஆ இல்லை மனோஜ் நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ மனோஜ் சொல்கிறாரு, அதான் ரோஹிணி நானும் அதை பற்றி தான் பேச வந்தேன். உங்கள் அப்பா கொடுத்த அந்த அஞ்சு லட்சத்தை நம்ம பிஸ்னஸில் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்குது. ஐயோ இது என்னடா புது பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி யோசிக்கிற, உங்கள் அப்பா நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு தான் அந்த பணம் போட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இல்லை மனோஜ் அவர் அதுக்காகலாம் போட்டு விடலை, சும்மா எனக்காகத்தான் போட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிக்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி இப்படி சொல்கிற, உன்னுது என்னதுன்னு சொல்லி பிரித்து பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, ஐயோ என்னடா இது புது குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மனோஜ் நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசலான்ட்டு இருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே நீங்களே இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஓ நான் நினச்ச மாதிரியே நீயும் அப்படி தான் நினச்சியா, பிஸ்னஸில் இந்த காசு போடலான்னு சொல்லி நினச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஐயோ இல்லாத அஞ்சு லட்சத்தை நான் எப்படி மனோஜ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மனோஜ் அது வந்துட்டு பார்லரில் கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதுக்கு தான் இந்த அமௌண்ட் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி சொல்கிற, பார்லர் நல்லா தானே இருக்குது, எல்லா பொருளும் இருக்குல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மனோஜ் இன்னும் கொஞ்சம் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, அப்போ பிஸ்னஸும் நல்லா டெவலப் பண்ணலாம்ல, அதனால தான் அந்த அமௌண்ட்டு பார்லருக்கு யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டால் மனோஜ் இருந்துட்டு, ஓ அப்படியா, நான் கூட இந்த பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலான்ட்டு இருந்தேன், சரி பரவாயில்ல அதுவும் நம்மளோட பிஸ்னஸ் தானே, சரி நீ உன் பார்லருக்கே யூஸ் பண்ணிக்கோ. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டது தான் ரோஹிணிக்கு இப்படி நிம்மதியாக இருக்குது. அப்பாடா எப்படியோ அந்த மனோஜ் கிட்ட இப்போ தப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, சரி ரோஹிணி இந்த காசை நீ இப்போ பார்லருக்கு யூஸ் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் உங்கள் அப்பா போடுற காசை வேணா கூட நம்ம பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதை கேட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா, ஐயோ வராத காசுக்கெல்லாம் இந்த மனோஜ் இப்படி பிளான் போட்டுட்ருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எல்லாம் இந்த பிரவுன் மணி பண்ணின வேலை, என்னை கேட்காம அஞ்சு லட்சம் அது இதுன்னு வாயை விட்டங்கடுத்து இப்போ நம்ம மாட்டிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.